இதுதான் வெள்ளெருக்கன். இந்த வெள்ளெருக்கன்லேருந்து பார்த்தீங்கன்னா சளி சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்க மாத்திரைகள் தயாரிக்கிறாங்க. கண்ணா என்ன பண்ணுறீங்க?
விளாட்றோம்.
விளையாடுறீங்களா? இது பால் விஷம் இல்லையா?
எனக்கு தெரியாதே.
தெரியாதா? யாரும் சொல்லலையா? இது விஷம், இது தொடக்கூடாது சரிங்களா? இந்த பாலெல்லாம் கண்ணில் போட்டால், கையில் போட்டால், முகத்தில் போட்டால், மூக்கில் எதெல்லாம் போட்டாக்கா விஷமாயிடும். கண்ணில் போட்டால் கண் பார்வையே போயிடும். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையா? சின்ன குழந்தைங்க விளையாடும் போது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதை பாருங்க, இப்படி அழுத்தி விளையாடி இருப்பாங்க. இது இந்த பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும் பாருங்க. இந்த சவுண்டுக்காக அழகாக விளையாடி இருப்பாங்க. ஆனால் இதில் விஷம் இருக்குது சரிங்களா? இந்த கையில் அந்த பால் ஒழிதுங்களா, இந்த பால் வந்து கண்ணில் பட்டாவோ இல்லை வேறு இடத்துல எங்கேயாவது பட்டாவோ கண் பார்வையில், கண்ணில் பட்டால் கண் பார்வையே கூட போயிடும் சரிங்களா? அதே வாய்க்குள்ளே போனாக்கா விஷத்தன்மை வாய்ந்தது.
கரெக்டான மருத்துவ ஆலோசனைப்படி இது வந்து மருந்தாக வந்து பயன்படுத்தலாம். உங்கள் முன்னோர்கள் வந்து முள் குத்திச்சுன்னா அதுக்கு வந்து இதுக்கு வந்து பாலை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க, நகை சுத்தைக்கு வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு தெரியும். இதோட பழுத்த இலையை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மூட்டு வலி இருக்குங்க, மூட்டு தேய்மானம் இருக்குங்க, அந்த தண்ணியை வந்து ஒத்தரமாக வந்து கொடுக்கலாம்.
இது விஷத்தன்மை வாய்ந்த ஒரு மூலிகைன்றதுனால இதை வந்து கண்ணுலையோ மூக்குலையோ நாக்குலையோ எங்கேயும் பற்றக்கூடாது. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் இருக்கிறவருக்கு அறிமுகமே தேவையில்லை, அற்புதமான மாமனிதர். இன்னைக்கு எங்களுடைய பின்னாடி இருக்கிற மூலிகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை எருக்கன் பாருங்கள், நிறைய இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாகவே பூ தான், நிறைய இருக்குது பாருங்கள். இதுதான் வெள்ளை எருக்கன். இந்த வெள்ளை எருக்கன்லேருந்து பார்த்தீங்கன்னா சளி சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாத்திரைகள் தயாரிக்கிறாங்க. இது வெள்ளை எருக்கன் பூவும், அதனால் அதனுடைய மொக்கு அந்த கோபுரம் மாதிரி இருக்கும், அந்த பூவையும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகையும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா சுவாச குடரி மாத்திரை தயாரிக்கலாம் சித்த மருத்துவத்தில் சரிங்களா? அது இல்லாமல் இதில் கால்வலி கால்வலி சம்மந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, முதுகு வலிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதை கொதிக்க வச்சு இந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஒத்தனை கொடுக்கலாம். இப்படியெல்லாம் நம்முடைய மருத்துவ தகவல்கள் நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் சார் இதை பற்றி என்ன சொல்ல வர்றாரு பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க ஐயா.
ஐயா, வெள்ளை எருக்கன் வெள்ளை எருக்கன் மற்றும் நம்ம இது ஏற்கனவே ப்ளூ எருக்கன் தான் நிறைய இடத்துல பார்த்துருப்போம்.
ஆமாம்
வெள்ளை எருக்கன் வந்து கடவுளாக வந்து சில பேர் வந்து கும்பிட்றாங்க, சில சமுதாயத்தை சேர்ந்தவங்க.
ஆமாம், அதே மாதிரி கொண்டு போய் வைப்பாங்க, கடைகளுக்கு வைப்பாங்க, வியாபாரம் செய்கிற இடத்துல வைப்பாங்க.
சில கோயில்களில் வந்து கோயிலில் வந்து கடைகளை விற்பாங்க. இது வந்து பூ மாலையாக வந்து செய்கிற இடத்துல வைப்பாங்க, வியாபாரம் செய்கிற இடத்துல வைப்பாங்க ஐயா சொன்ன மாதிரி. அதே போல் இது வந்து கோயில்கள் வந்து இந்த இதை வந்து இதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த வெள்ளை எருக்கன் இந்த வெள்ளை எருக்கன் இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து இது நீங்கள் வந்து ஏதோ கதைக்கு சொல்கிறான்னு கூட நினைக்க வேணாம், முன்னோர்களை வந்து கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து குறிப்பிட்ட கிலோமீட்டரில் வந்து நல்ல பாம்பு, அதாவது கிங் கோப்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாம்பு வந்து இருக்கும். இதோட வேரை வந்து சீண்டனிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சர்ப்பம் வந்து வரும் அந்த ஏரியாவில் வந்து. அதுக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த வாசனை வந்து பரவக்கூடியது. இது வந்து எந்த மாதிரியான நோய்களுக்கு வந்து சரியாகுதுன்னா கபம் சார்ந்த நோய்கள். ஏற்கனவே ஐயா சொன்ன மாதிரி சுவாச குடோரின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்தை வந்து தயாரிக்கிறாங்க. அந்த சுவாச குடோரியில் வந்து இந்த வெள்ளை பூவோட பாலை எடுத்து இரண்டு அல்லது நான்கு மிளகுகளை வைத்து நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் தயவுசெய்து அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. இதுக்கு வந்து செய்முறை இருக்குது, சுத்தி முறை வந்து இருக்குது.
சுத்தி முறை இருக்குது.
இந்த சுவாச குடோரி வந்து இப்போ மாத்திரை பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு நிறுவனங்கள் மட்டும்தான் இதை தயாரித்து கொடுக்கிறது. ஏன்னா இது வந்து லைட்டாக டாக்ஸிக், ஸ்லைட்லி டாக்ஸிக் என்று சொல்வார்கள். அதாவது கொஞ்சம் நச்சுத்தன்மை உள்ள ஒரு தாவர வகையை சேர்ந்தது. இது வந்து நம்ம ஊர் பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து முள் குத்தி இருக்கும், அதுக்கு வந்து இந்த பாலை வந்து வைப்பாங்க. காலில் வந்து நெகை சொத்தையாக இருக்கும். அந்த நெகை சொத்தைக்கு வந்து நீங்கள் அந்த பாலை வந்து வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த நெகை சொத்தை ஃபங்கஸ் அது வந்து நீங்கும். கால் நெ நெகம் வந்து அடிபட்டிருந்து அதுலேருந்து சீல் வைத்திருக்கு அப்படின்னா இந்த பாலை வந்து அதில் வைப்பாங்க. அந்த நெகம் வந்து விழுந்துடும், விழுந்து புது நெகம் வந்து முளைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த வெள்ளருக்கனுக்கு வந்து மிக சிறந்த அற்புதமான மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. கபம் சார்ந்த ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் அந்த ப்ராப்ளத்துக்கு, பிராங்கைட்டிஸ், ஆஸ்மேட்டிக் கம்ப்ளைண்ட், இதில் வந்து கபம் வந்து நுரையீரல் வந்து கத்தியிருக்கும். அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த லீசன்ஸ், நுரையீரலில் வந்து அடிக்கடி ஏற்கனவே சளி கட்டியிருக்கும். அந்த நுரையீரலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்வெலின்னு சொல்லி நிறைய பேக்கெட்ஸ் மாதிரி இருக்கும். அதான் ஆக்சிஜனை வந்து பியூரிஃபை வந்து பண்ணி நம்ம உடம்புக்கு வந்து கொடுக்குது. அதில் வந்து ஏதேனும் ரத்த கெட்டுகள் இல்லை இந்த நுரையீரல் டிபி இந்த மாதிரி ரொம்ப நாள்பட்ட நோய் பிராங்கைட்டிஸ், ஆஸ்மா, இதனால அது வந்து லீசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு அது ஸ்கார் மாதிரியான ஃபார்ம் ஆயிருக்கும். இல்லை அந்த ஆல்வெலி வந்து பிளாக் ஆயிருக்கு அப்படின்னாலும் அந்த பிளாக்கேஜை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் சுவாச குடோரி மாத்திரை. இந்த சுவாச குடோரி மாத்திரை வந்து உங்களோட மருத்துவரின் பரிந்துரையின்படி இந்த மருந்தை எந்த மருந்தோடு சேர்த்து எடுக்கணும், எவ்வளோ விகிதாச்சாரத்தில் எடுக்கணுன்றது உங்களோட ஆயுர்வேதா மற்றும் சித்த மருத்துவர்கள் வந்து உங்களுக்கு சொல்லுவார்கள்.
நேரில் அங்கே பாருங்கள், சின்ன பிள்ளைங்க எவ்வளோ அழகாக அதை விளையாடுறாங்க பாருங்கள். சின்ன பிள்ளைங்க பாருங்கள், அங்கே அந்த இடத்துல அதை விளையாடுறாங்க பாருங்கள், அதை பிடிச்சி உடைக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் விளையாடுறது தான். ஆனால் அவங்க உடனே போயிட்டு கையெல்லாம் சுத்தம் பண்ணிப்பாங்க. ஏன்னா அந்த கையை பட்டு அது கண்ணில் பட்டாக்க கண்டிப்பாகவே கண் பார்வையே இழக்க நேரிடும். இங்கே இருக்க கிராமப்புறங்களில் இதை பற்றின விழிப்புணர்வு எல்லாரும் இருக்கிறதுனால தான் அதை வந்து அழகாக விளையாடுறாங்க. அது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அருமையான ஒரு தகவல். ஆனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா இதை பார்த்தீங்கன்னாக்கா அனுபவம் இல்லாமல் கையாளக்கூடாது, சரிங்களா? நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன். ஏன்னா நான் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே எடுத்துகிட்டு இருந்தேன், இங்கே குழந்தைங்க விளையாடுறாங்க. கண்ணா என்ன பண்ணுறீங்க?
விளாட்றோம்.
விளையாடுறீங்களா? இது பால் விஷம் இல்லையா?
எனக்கு தெரியாதே.
தெரியாதா? யாரும் சொல்லலையா? இது விஷம், இது தொடக்கூடாது சரிங்களா? இந்த பாலெல்லாம் கண்ணில் போட்டால், கையில் போட்டால், முகத்தில் போட்டால், மூக்கில் எதெல்லாம் போட்டாக்கா விஷமாயிடும். கண்ணில் பட்டால் கண் பார்வையே போயிடும். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலையா? சரி, இப்போ என்ன பண்ணுகிறீங்க? பட்டு பட்டுன்னு உடச்சிருக்கிறீங்களே,
பாஸாக ஃபெயிலான்னு பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன பண்ணுறீங்க
பாஸாக ஃபெயிலான்னு பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ? உடச்சிங்களே நீங்கள் எல்லாம் பாஸா ஃபெயிலா?
பாஸ்.
பாஸா? சரி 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 சரி. இனிமேல் இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது சரியா? இப்போ வீட்டுக்கு போயிட்டு நல்லா சோப் போட்டு நல்லா கர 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 கரன்னு கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றீங்களா? சரியா? Okay okay.
இந்த வெள்ளையர்கன் செடியை வந்து கிளட்டாரஃபஸ் ஜேஜாண்டிகா என்ற ஃபேமிலியை சேர்ந்தது. கிளட்டாரஃபஸ் இண்டிகான்னு சொல்லி இந்த பேரால் வந்து அழைக்கப்படுது. பொட்டானிக்கல் சயின்டிஃபிக் நேம் கேட்டகரியில் இது வந்து வரும். ஸோ இந்த வந்து கரெக்டான மருத்துவ ஆலோசனைப்படி இது வந்து மருந்தாக வந்து பயன்படுத்தலாம். உங்கள் முன்னோர்கள் வந்து முள் குத்திச்சுன்னா அதுக்கு வந்து இதுக்கு வந்து பாலை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க, நகை சொத்தைக்கு வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு தெரியும். இதோட பழுத்த இலையை வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மூட்டு வலி இருக்குங்க, மூட்டு தேய்மானம் இருக்குங்க, அந்த தண்ணியை வந்து ஒத்தரமாக வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒத்தரமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதில் வலி வாதம் வந்து நிற்கும். யாருக்கு வந்து சைலோனியல் ஃப்ளூயிட் வந்து அக்யூமுலேஷன் ஆகி மூட்டு வந்து அதிகமாக வந்து வீக்கம் இருக்கோ அதையும் வந்து சரி செய்கிற அதுபுற ஆற்றல் வந்து இந்த கிளட்டோரிஃபா ஜிஜாண்டிகா அல்லது இண்டிகாவுக்கு வந்து உண்டு வெள்ளருகன் செடி.
சின்ன குழந்தைங்க விளையாடும் போது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதை பாருங்க, இப்படி அழுத்தி விளையாடி இருப்பாங்க. இது இந்த பட்டு பட்டுன்னு சவுண்டு வரும் பாருங்க. இந்த சவுண்டுக்காக அழகாக விளையாடி இருப்பாங்க. ஆனால் இதில் விஷம் இருக்குது சரிங்களா? இந்த கையில் அந்த பால் ஒழுதுங்களா, இந்த பால் வந்து கண்ணில் பட்டாவோ இல்லை வேறு இடத்துல எங்கேயாவது பட்டாவோ கண் பார்வையில் கண்ணில் பட்டால் கண் பார்வையே கூட போயிடும் சரிங்களா? அதே வாய்க்குள்ளே போனாக்கா விஷத்தன்மை வாய்ந்தது. இதை வந்து சுத்தி பண்ணி தான் பார்த்தீங்கன்னாக்க மாத்திரையாக தயார் பண்ணுறாங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க விளையாடுறாங்கன்னா கிராமப்புறங்களில் விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது. என்னன்னாக்கா எருக்கஞ்செடியான போகாத, அங்கே பாம்பு இருக்குது அப்படின்னுலாம் சொல்லி வளர்ப்பாங்க. ஆனால் பிள்ளைங்க இங்கே வள இங்கே வளர்ந்து விளையாடுறதுனால என்ன பண்ணாங்க, அதை நல்லா உடச்சி பார்த்தீங்கன்னாக்கா விளையாடிட்டு போயிட்டு சோப் போட்டு நல்லா கையெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மற்ற வேலைகளை செய்வாங்க.
இது வந்து பாம்பு கடி மற்றும் பூச்சிக்கடிகளுக்கு வந்து அந்த கடிவாயின்னு சொல்லுவாங்க. அந்த கடிச்ச இடத்துல வந்து இது பாலை வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் அதுவுமே வந்து நம்ம முன்னோர்களுக்கு வந்து அந்த பாட்டியவங்களுக்கு அவங்களுக்கு வைத்தியம் தெரியும், அதுக்கு என்ன அது முறிவுன்னு தெரியும். ஸோ அதனால் வந்து பயன்படுத்தினாங்க. வேறு யாருக்கும் இது வந்து சரியான பயன்பாடு வந்து தெரியாதவங்க கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டாம். மருத்துவ ஆலோசனைப்படி அந்த சுவாச குடிநீர் மாத்திரையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
நேயர்களே, ரொம்ப அற்புதமான ஒரு தகவல், அதே மாதிரி ஒரு விழிப்புணர்வான தகவல். ஏன்னா இது விஷத்தன்மை வாய்ந்த ஒரு மூலிகைன்றதுனால இதை வந்து கண்ணுலையோ மூக்குலையோ நாக்குலையோ எங்கேயும் பற்றக்கூடாது. தோல்லையோ எங்கேயோ பட்டாக்க புண்ணாயிடும் சரிங்களா? கண் பார்வையில் ப கண்ணில் பட்டுச்சுன்னா கண் பார்வையை கூட இலக்கு நேரும். ஒரு விழிப்புணர்வாக இதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மருத்துவமாக அதை பயன்படுத்தும் போது ரொம்ப சுத்தி பண்ணி சைடு அதை பயன்படுத்தும் போதுன்னா ரொம்ப அருமையாக அந்த சளி சளி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியது. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த வைப்பது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்.